இந்த வீடியோவில் இந்த விஷயத்த சொல்லி சங்கடப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சேன். நியூ இயர் வீடியோன்னு வேறு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம்.
கொஞ்ச நேரம் ஏறி.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இந்த 2024 வந்து நிறைய கஷ்டத்தை கொடுத்துருச்சு. இன்க்ளூடிங் இன்னைக்கு வரைக்குமே நம்ம கஷ்டத்தில் மட்டும்தான் போயிட்டுருக்கோம்.
இந்த லாஸ்ட் மட்டும்தான், நீ இந்த இயரவே சொல்லாத, இந்த இயர்ல நிறைய அச்சீவ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், அச்சீவ் நிறைய இருக்குது. பட் இந்த டிசம்பர் மந்த் வந்து நம்மளை போட்டு வாட்டி வதக்கி எடுத்துருச்சு. ஆனால் இந்த நியூ இயரை கொஞ்சம் ஜாலியாக கொண்டாடணும், அடுத்த வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த நியூ இயரை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு வந்து நம்ம எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல போய் தான் நம்ம இந்த நியூ இயரை வந்து செலிப்ரேட் பண்ண போறோம்.
இது வரைக்கும் நான் பிறந்ததுலேருந்து இந்த மாதிரி நியூ இயரை கொண்டாடணும்னு நினச்சதே இல்லை. எப்போவுமே எப்படின்னா நியூ இயர் வந்து வந்துச்சு அப்படின்னா அன்றைக்கி நைட்டு 12 மணிக்கு கோயிலுக்கு போயிட்டு திரும்பவும் வீட்டில் போய் தூங்கிடுவோம்.
நைட்டு 12 மணிக்கு கோயிலுக்கு போவீங்களா?
ஆமாம், நைட்டு 12 மணிக்கு கோயிலுக்கு போயிட்டு திரும்பவும் வந்து வீட்டில் தூங்கிடுவோம்.
நான்லாம் போக மாட்டேன்.
அதே மாதிரி அடுத்த நாள் நார்மலாக அதே மாதிரி போவோம். பார்க்குறவங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூ இயர் ஒரு விஷ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டேட்டஸை போட்டு முடிச்சிருவோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் இது ரெண்டாவது நியூ இயர். நான் பார்த்ததுக்கப்புறம் இது மூணாவது நியூ இயர்.
ஆமாம் ஆமாம், மூணாவது நியூ இயர்.
நான் பார்த்ததுக்கப்புறம் இது மூணாவது new year. So first new year வந்து லவ் பண்ணிட்டு இருந்தோம். செகண்ட் நியூ இயர் மேரேஜ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். Third new year, second year என்ன பண்ணோம்?
செகண்ட் இயருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. அந்த அன்னைக்கு என்ன பண்ணோம் தெரில, ஏதாவது சண்டை போட்டு தூங்கியிருப்போம்.
செகண்ட் நியூ இயருக்கு
அதாவது இந்த நியூ இயர் பார்த்தீங்கன்னா
இல்லை செகண்ட் இயருக்கு தெரியல எனக்கு.
எனக்கும் தெரியல என்ன பண்ணிட்டு இருந்தோன்ட்டு. ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி ஒரு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, டிஜேலாம் வச்சு. ஸோ அங்கே தான் போக போகிறோம். ரொம்ப நாள் கனவு இன்னைக்கு தான் நிறைவேறிருக்கு. இந்த மாதிரி நிறைய பசங்களுக்கு இந்த கனவாகவே இருக்கும். ஆனால் நம்ம டிக்கெட்டில் எடுத்துகிட்டு போகல, நமக்கு வந்து ஃப்ரீ பாஸுங்கிறதுனால போகிறோம். மற்றபடி கஷ்டம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நியூ இயர் வீடியோ ஸோ நல்லபடியாக பேசணும் அப்படிங்கிறதுனால வந்து நான் அது எதுவும் பேசவே இல்லை. கொஞ்சம் ஹாப்பியாகவே கொண்டு போகலாம். என் கஷ்டத்தை வந்து நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன், அதாவது நியூ இயர்க்கு அடுத்த நாள் சொல்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு
2024 வந்து எங்களுக்கு எப்படி போச்சு, மந்த்லி மந்த்லி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே சொல்கிறேன்.
அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து அடுத்த வீடியோ சொல்கிறேன். பட் இந்த வீடியோ வந்து நீங்கள் நியூ இயர் அந்த டைமில் பார்க்குறதுனால நான் வந்து உங்களுக்கு ஹாப்பியாகவே கொண்டு போகிறேன். ஸோ நம்ம இங்கேருந்து என்ன பண்ண போறோம்னு பார்த்தோன்னா,
பன்னிமடையோ ஏதோ ஒன்று
பன்னிமடை ஏதோ ஒன்று, ஆனால் கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து ஒரு பெரிய ரெசார்ட் போக போகிறோம். டாஸ். ஆமாம்,
டார்சா ரெசார்ட்டுன்னு நினைக்கிறேன். நல்லா பெருசு.
ஸோ அந்த ரெசார்ட்டுக்கு தான் வந்து போக போகிறோம்.
அங்கே போய் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். அங்கே வந்து என்னென்ன இருக்குது, எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத அந்த விளாக்ல பார்க்க போகிறீங்க.
ரொம்ப ஆர்வமாக இருக்கும் நாங்களே அதை பார்க்குறதுக்கு.
இப்போ வந்து நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ண வந்திருக்கோம். வண்டி ரொம்ப மக்கர் பண்ணுது. அதுவும் ஆயில் மாற்றி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால ஆயில் வந்து மாற்றிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். காட்டு பகுதியில் வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே பாத்துறா, அங்கே பாருங்க லைட்டை, அங்கேருந்து இங்கே வரைக்கும் லைட் அடிக்குது.
நம்ம ஏதோ வாங்கி வர
எப்படி மாறி
இல்லை, இங்கே தானே ரோடு எல்லாம் மேடு.
Ponmuthu Road. Turn left.
போயிட்டோம். ஒரு
Head west on Ponmuthu Road.
அப்படியே ஆப்போசிட்டா அந்த
In 300 meters, turn right toward Ponmuthu Road.
போட்டிருக்கா
டார்சா, அதோ டார்சா இந்த பக்கம்.
வந்துட்டோமா?
ஸ்டார்டிங்ல காட்டு.
வழி மாறி போய் பிரச்சனை ஆகி போச்சு. நான் அதை வந்து வீடியோ எண்ட்ல சொல்றோம் எப்படி சிக்கணும்னு. செம கிராண்டா இருக்கே, வெளியவே அவ்வளவு சூப்பரா இருக்கு.
இந்த வானம் படத்துல ஓடாதடி, வெளியே வந்தா மேல தெரிஞ்சு கெத்தா நடக்கும். ஏன்னா இங்க நம்மளை தவிர மிச்சம் எல்லாருமே கொஞ்சம் நல்லா நீட்டா இருக்கிற மாதிரி இருக்காங்க. வேலை செய்யறவங்களே வெள்ளையாகிறாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ கார் வர்றது தெரியும் உங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வானம் படம் பார்த்தியா, தெரியும் தெரியாது தெரியும் தெரியாது, அந்த மாதிரி சாரு வந்து பார்க்க கிராண்டா இருக்கும் ட்ரெஸ்ஸு, ஆனால் நார்மல் ட்ரெஸ்ஸு. நானும் பார்க்க பயங்கரமா இருக்கேன், ஆனால் இது எல்லாமே ரோட்டு கல்ல எடுத்தது தான். ஸோ அந்த விஐபி பாஸ் நமக்கானது,
100 100 அண்ணா 40 ரூபாய் கொடுண்ணா.
அந்த மாதிரி எடுத்தது தான்
ஏய் இது 600 ரூபாடா அந்த டிஷர்ட்.
பார்த்துக்க. ஸோ விஐபி பாஸ் கேட்டால் நம்மளை பிக்கப் பண்ண யாரோ ஒரு விஐபி இருக்காங்க போல.
ஐயோ அவர்தான் சரியான பண்ணு இங்க. சாப்பிட்டீங்களா நீங்க?
சாப்பிட்டுட்டோம்.
வந்துட்டாங்க, கப்பிள்ஸ் வந்துட்டாங்க, வாங்க. அட பாவிகளா, கேங்கே கப்பிள்ஸா தான் வந்திருக்கீங்களாடா? போடு.
இப்போ நாங்க ஒரு சூப்பரான பாட்டு பாட போறோம். இந்த பாட்டுல செகண்ட் பிஜிஎம்ல ஒண்ணு நடக்கும். நீங்க அதெல்லாம் செய்யணும். ஓகே? நீ இருக்கிற கொட்டாயா சும்மா.
It's all for the time check. Okay, நான் வந்து வாய்ஸ்லாம் போட போறது. Okay, we all gonna make louder to ready. 10, 8, 6, 4, 2. Okay, ready?
பிடிச்சிருக்காடா இது? அது பாரு மேல அந்த கொம்பு வைக்கிறது இங்கே நல்லா இருக்குல்ல.
உனக்கு ஓட்டுறதா வேணும் போல, கொம்பு வேணுமா?
சரி வேணாம் விடு.
டக்குன்னு சொல்லுங்க ப்ரோ, டக்குன்னு.
என்ன அதிசயமா தலைக்கெல்லாம் கட்டிட்டு
ஆமா,
ஏதோ ஒரு பேய் படத்துல. இப்போ வந்து நம்ம எங்க அம்மா வீட்டுல இருந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து அத்தை வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ இது ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால அங்கேயும் போக முடியல.
நேற்று போட்ட ஆட்டத்துக்கு நல்லா தூங்கிட்டோம்.
வந்தா போகணும்னு நினைச்சிட்டே இருந்தா அதுக்குள்ள செம்ம தூக்கம். நான் 6 மணிக்கு தான் தூங்கினேன், அஸ்வின் 5 மணிக்கு தான் தூங்கினாங்க. எல்லாருமே 5 மணிக்கு தான் தூங்கணும். அந்த அளவுக்கு டயர்டு, லேட் ஆயிடுச்சு.
லேட் ஆயிடுச்சு வண்டியில் வர்றது, அப்புறம் போய் டீ சாப்பிட போனது, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டது, இதுலேயே டைம் ஆயிடுச்சு.
கரெக்டாக நான் இன்னும் ஒரு 3 மணி இருக்கும்னு நினைச்சா பார்த்தா 5. அது இல்லாம நான் கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபோன் நோண்டிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கினேன். 6 மணிக்கு தான் நான் தூங்கினேன்.
தூங்கி எழுந்துட்டு ஸ்ட்ரைட்டாக கிளம்பிட்டேன், சாப்பிட்டு கிளம்பிட்டேன். அடுத்து எங்கள் அம்மாவை பார்க்க போனோம். அவங்க நேற்று நைட்லேயே கால் பண்ணிட்டாங்க. அவங்களையும் பார்த்து விஷயத்தை போட்டு திரும்ப நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். வேலை அதிகமாக இருக்கு.
வேலை ரொம்ப
ஸோ இப்போ தான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். வீட்டில் 2 செருப்பு இருக்குது. அம்மா செருப்பு ரெண்டுமே
வீடியோ எடுக்கலையா?
நேற்று நைட்டு போட்ட ஆட்டத்துக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும். Happy new year, happy new year வந்ததே. இந்த வீடியோவில் இந்த விஷயத்த சொல்லி சங்கடப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சேன். நியூ இயர் வீடியோன்னு வேறு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இருந்தாலும் சொல்ல வேண்டிய கட்டாயம். எனக்கு இந்த முதுகுலையும் இந்த கையிலையும் ஏதோ புண்ணு மாதிரி வந்துச்சுன்னு சொன்னல. ஸோ அதுக்கு வந்து குப்பைமேனின்னு சொல்லி ஏதோ ஒரு செடியை பறிக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க எங்கள் அம்மாவும் சாருவும். ஏதோ பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு காட்டுறேன் பாருங்க. குப்பைமேனி குப்பையில் தான் இருக்குன்ட்டு அங்கே ஒரு குப்பையில் தேடிக்கிட்டு இருக்கான். எங்கள் அம்மா இங்கே ஏதோ போயிட்டுருக்காங்க.
குப்பை மேனி தேட போகிறாளா, பிளாக் எடுக்க போயிருக்காளான்னு தெரில. குப்பை மேனியை கண்டுபிடிச்சிட்டா போல. இதோ இந்த பக்கம், அப்புறம் இந்த கை பார்த்தீங்கன்னா தெரியுதா? ஸோ இந்த பக்கம்லாம் இருக்குது. என்னன்னு தெரில. அது இந்த கட்டிலில் படுத்து ஏதாவது பூச்சி கடிச்சிருச்சா, அங்கேருந்து கொண்டு வரும்போது ஏதாவது பூச்சியோட கொண்டு வந்துட்டாங்களா, இல்லை நம்ம வீட்டில் இருக்க பூச்சி அப்படின்னு சொல்லி தெரில. வீட்டில் இத்தனைக்கும் ஸ்ப்ரேலாம் வாங்கி ஃபுல்லாகவே அடிச்சுலாம் பார்த்தோம், கட்டிலில் இருக்கதா என்னன்னு கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் கட்டிலேருந்து எதுவுமே கிடைக்கல. மூட்டை பூச்சியும் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் எல்லாம் மூட்டை பூச்சின்னு சொல்லி பயமுறுத்திட்டாங்க. மூட்டை பூச்சின்னா ரொம்ப கஷ்டம்னு. ஆனால் மூட்டை பூச்சி இல்லை, வேறு ஏதோ ஒரு பூச்சி கடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல தான் பட்டிருக்கு. ஆனால் அங்கே பட்டு அங்கே பட்டு அங்கே பட்டு அங்கே பட்டு அப்படியே சுற்றி வந்துருச்சு. இந்த தெரியுது, இந்த லைன் ஃபுல்லாக பட்டிருக்கு. பட்டு அங்கே அப்புறம் இந்த கை இங்கே உரசி இந்த இடத்துல பட்டிருக்கு. அப்புறம் இங்கே பட்டு இங்கே கையை மடக்கணும்னு இங்கே வந்துருக்குது. சே பா, நமக்கு ஒவ்வொன்றும் அந்த மாதிரிலாம் வரும்போது தான் 2024 நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அடிக்கு மேலே அடியாக கொடுத்துச்சு. காரு, அப்புறம் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் பண கஷ்டம் சொன்னேன்ல, அதெல்லாம் டிசம்பர் மாதத்தில் ரொம்ப கொடுத்துச்சு. ஜனவரி ஹாப்பியாக ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம்.
இப்போ வந்து அஸ்வினோட புண்ணில் வந்து அத்தை அந்த சீயெல்லாம் எடுத்து இந்த செடி சாறு வச்சு ஊற்ற போகிறாங்க.
செடிச்சாரில் குப்பைமேனி இலை வந்து ஏதாவது பூச்சி இருந்ததுன்னா குப்பைமேனி இலை சாறு எடுத்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கசக்கி அதை வச்சோம்னா பூச்சி என்ன பூச்சிக்கடி விஷமாக இருந்தாலும் எடுத்துரும் அந்த குப்பைமேனி இலை. கொஞ்ச நேரம் எரிய வேண்டும்.
அதை பிக்கும் போது எதுவும் சன் கேட்டே வைக்கும் போது எரியும் சாமின்னு சொல்லாம.
மஞ்சள் வச்சிருக்கேன்னா லைட்டாக எரியும் தங்க.
ஓகே ஓகே, அதெல்லாம் தெரியுது.
இல்லை வேற நீயே கத்துற, இல்லை என்னைய சொல்ற?
கத்துறேன், ஆனா வேணான்னு சொல்லலை.
இல்லைம்மா, எரியும் எரியும்.
அதான் நான் கத்துறேன், ஆனா வேணான்னு சொல்லலைல்ல. நீ வேணான்னு சொல்லுவ, அதை பண்ண விட மாட்டேன். பண்ணாதான் நல்லதுன்னா கண்டிப்பா பண்ணி தான் ஆகும், எதா இருந்தாலும்.
நான் சும்மா அப்படியே ஒட்டி வச்சிடறேன். மருந்து கீழே ஒழுகுது, ஒரு டிஷ்யூ பேப்பரில் ஒட்டி வச்சிருக்கேன். சரியாம்மா?
ம் சரி.
அவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்க, தெரியாதவங்க புதுசா ட்ரை பண்றேன்னு யாரும் பண்ணாதீங்க.
இது யாருமே புதுசாக ட்ரை பண்ண, புதுசாக தெரியாதவங்களும் இதை ட்ரை பண்ணலாம். குப்பைமேனி வந்து எல்லாருக்குமே அந்த காலத்துலேருந்து குப்பைமேனி வைத்தியம் தான் எங்கள் பாட்டிலாம் எனக்கு சொன்னது.
பண்ணாங்கம்மா. ஒரு எப்படி சொல்றது, மொபைலில் பார்த்து ட்ரை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு எசக்கு பொசக்கா இருக்கும். அதுக்கு யாராவது வயசானவங்க கிட்ட கொடுத்து பண்ணால் அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க.
அதுதான் உண்மை. நீங்கள் யாரையாவது கேட்டுக்கோங்க. குப்பைமேனின்றது எல்லாருக்குமே இது வைத்தியம், நாட்டு வைத்தியம். யாரும் பயப்பட வேண்டியதெல்லாம் கிடையாது.
இப்போ கழுத்துவலி பரவாயில்ல தானே ஓரளவுக்கு?
கழுத்து வலி ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆ, ஏன்னா கார் ஓட்டுறது இல்லை அதனால.
உனக்கு தேவையானதெல்லாம் உன்னை கேட்காம வாங்கக்கூடாது. உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு என்ன செய்யணும்னு அப்பெல்லாம் நான் பிடிச்சது வாங்கிக்குவான். எது போட்டாலும் சரிம்மா, சட்டை கலரே பிடிக்கலாம்னு என் பையன் போட்டுக்குவான்.
ம்
அது எங்கள் அம்மா இப்படி தான் ஒரு ஒரு விஷயம் நடந்துச்சு சொல்கிறேன். இப்போ சொல்கிறாங்களே எது இருந்தாலும் வாங்கிப்பான்ட்டு. ஒரு தடவை பேஸ்கெட் பாலில் ஜாயின் பண்ணிட்டேன். எங்கள் அம்மாவுக்கு பேஸ்கெட் பாலில் ஜாயின் பண்ணோடனே பையனுக்கு சர்ப்ரைஸாக பால் வாங்கி கொடுக்கணும், ஏன்னா எல்லோரும் பால் வச்சுருப்பாங்களே, பால் வாங்கி கொடுக்கணும்னு ஆசை.
ம்
கண்டிப்பா.
ம்.
இரு.
ஏய், நான் சொல்றேன் இருடி, நான் சொல்றேன்.
காமெடி.
எனக்கு எங்க அம்மா சர்ப்ரைஸா பால் வாங்கிட்டு வந்தாங்க. நான் ப்ராக்டிஸ்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வந்தோடனே எங்க அம்மா என்னது உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பால் எடுத்து கையில கொடுக்குறாங்க.
ம்.
வந்துச்சு பாரு டென்ஷனு.
என்னது?
பேஸ்கெட் பால் ப்ராக்டிஸ் போறேன், எனக்கு வாலிபால் வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிறாங்க சாரு.
எனக்கு பால் வாங்க தெரியல, குழந்தை வருவானே நம்ம சரி.
நான் என்ன விளையாடுறேன்னு தெரியாம
ஐயோ
நல்ல நான் நினைச்சேன் பிளாஸ்டிக் பால் வாங்கி தருவாங்கன்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல, நான் கோயம்புத்தூர் போய் வாங்கிட்டு வந்தேன்.
பிளாஸ்டிக் பால் இல்ல, கோயம்புத்தூர்ல போற வழியில போட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க போய் வாலிபால் வாங்கிட்டு வந்தாங்க. அவன்கிட்ட எப்படி மாத்தணும் நம்ம சொல்லு.
மாத்திட்டேன்.
அப்புறம் கொண்டு போய் மாத்திட்டு வந்தேன் நான். எப்பா அந்த பாலும் எப்படி வீங்கி வெடிச்சிச்சோ கொஞ்ச நாள்ல. அது என் நேரம் என்னதில்ல, அதுவும் வாங்கினோடனே கொஞ்ச நாள்லயே டம்முன்னு வெடிச்சிருச்சு. அதுவும் இல்லாம புரிஞ்சு காத்தடிச்சு இல்ல, ரோட்ல தட்டி பேஸ்கெட் பால் வாங்கி பேஸ்கெட் பால் கிரவுண்ட்ல தட்டினா தெரியாது, அது டைல்ஸ் மாதிரி இருக்கும்.
ரொம்ப காத்து ஆச்சு. அவ்வளோதான். அந்த பூச்சி நல்லா ஊறும் உள்ள தோல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் வச்சிருக்கேன். சரியா போடும்,
நான் ஆர்வ கோளாறுல கத்துக்கணும்னு ரோட்ல எல்லாம் தட்டி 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 அந்த ரோடு தார் இருக்கும்ல குழி குழி குழியா, அந்த மாதிரி தட்டினால பால் வந்து ஒரு ஷேப்பா வீங்கி வெடிச்சிருச்சு.
சரியா போடும். வேற எங்கேயும் இல்லைல்லப்பா.
எங்க அம்மாவுக்கு எனக்கு பண்ணணும்னு ஆர்வம், ஆனா ஏதாவது ஒண்ணு ஆர்வத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டுருவாங்க.
ஆனா முட்டை மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்.
இப்ப வரைக்குமே நான் ஸ்கூல் படிக்கும் போது, இப்ப கூட பரவாயில்ல சொல்லும் போது சீக்கிரம், ஸ்கூல் படிக்கும்போது வெறி ஆகும் தெரியுமா? எப்பயாவது பக்கத்து வீட்டுக்காரங்க யாராவது எங்க படிக்கிறான் உங்க பையன் அப்படின்னா ஜெவபாயில தான் படிக்கிறான் அப்படின்னு.
ஆமா, அஞ்சப்பாடு எனக்கு வந்ததே இல்லை. என்னது ஜோபால் படிக்கணும்
அது நான் இருக்கும் போதே சொல்லுவாங்க, என் பையன் எங்க படிக்கிறான் அப்படின்னா ஜெவபாயில தான் அப்படின்வாங்க. ஜெவபாய்ங்கிறது கேர்ள்ஸ் ஸ்கூலு.
அது எனக்கு தெரியாது. ஆனா அந்த அந்த பேர் சொல்லுவேனா, ஐயோ என் பையன் பொறைப்பான் பாரு, அவங்க எதிரில் ஏமா.
அம்மா கடுப்பாகும் தெரியுமா?
நானே வந்து சொல்றேன், ஹஸ்பண்ட் நாங்க ரெண்டும் ஜெயோ பேர் தான் படிச்சோம் அப்படின்ட்டு.
எப்ப யாராவது கேட்டாங்க. அதுவும் இல்லாம அதாவது இந்த பையனுக்கு என்ன வயசு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, அவனுக்கு இப்பதான் 14, எனக்கு ஆயிருக்கும் 18 முடிஞ்சு
எப்பவுமே 14, அவனுக்கு 18 ஆயிருக்கும். ஆனா என் பையன் 14 தாங்க ஆகுது அப்படின்னு.
14. ஐயோ கொடுமைக்கு மேல கொடுமையா இருக்கும் ஒவ்வொரு டைமும்.
என் பையன் ஒரு நாள் என்ன பண்ணா, அவசர அவசரமா நான் ராமராஜன்
இப்ப வரைக்கும் இவனுக்கு எங்க கேட்டாலும் 25 25 25ன்னு இருக்கிறான்.
நானும் அதானே சொல்லிட்டு இருக்கிறேன்.
அவ்வளவுதான். வயசுலாம் கம்மியா சொன்னோம், சின்ன வயசுல அதிகமா சொல்லணும்னு ஆசைப்பட்டோம்.
என்னடா நம்ம குறுப்பு குறுப்பா இருக்கு.
இப்ப கம்மியா சொல்லணும்னு ஆசைப்படுறோம்.
ஆனா எனக்கு அதிகமா சொல்லணும்னு ஆசை.
அதிகமா சொல்லணும்னு ஆசையா?
ஆனா நீ எல்லா இடத்துலயும் என் வயசை போட்டு உடைச்சிடுற.
அது அவன் ஜாலியா இருக்கான்டா அவங்ககிட்ட. அவன் உன்கிட்ட ஃப்ரீயா இருக்கான், ஜாலியா இருக்கான், அவ்வளவுதான்.
ஏதோ சொல்ல வந்தியேம்மா என் பையன் அவசர அவசரமா.
ராமராஜுக்கு ஒரு நாள் வேலைக்கு போகும்போது அவசர அவசரமா வேக வேகமா வேலைக்கு போறேன், பல்லு உடச்சிட்டு மூடிட்டு வரான் வாயை பனியன் வச்சு. ஒரு கையில பாலு, ஒரு கையில வாய். என்ன பார்த்து, அஸ்வின் அஸ்வின் அம்மா வராங்க அம்மா வராங்க சிக்னல் கொடுக்குறாங்க எல்லா பசங்களும். இவன் என்ன பண்ணா, இவ்வளவுதான் 1000 மணின்னு போட்டுன்னு இருப்பான். என்ன பார்த்துட்டு பேசுறேன், இப்படியே பேசுறான். ம் சரிம்மா, சரி போயிட்டு வாங்க. ம்
ஓ, அந்த இந்த பல்லு உடைஞ்சதா?
ஏன் சாமி என்னடா வாய் திறந்து பேச மாட்டேற, என்னடா என்னடானதுக்கு அவசர அவசரமா வேலைக்கு வேற போகணும். அவ்வளோ தூரம் நடக்கும். லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் ராயபுரத்தா லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு போகணும். அப்போ பிரச்சனை பேசணும்னா எனக்கு பயம் வந்துச்சு. வாய் வீங்கி போச்சு, பல்லு உடஞ்சி போச்சு. என்னடான்னு கேட்குறேன், கீழே ஊத்துட்டேன்றான்.
சண்டை என்கிட்ட.
என்கிட்ட போய் தானே சொல்லுவான்.
இவகிட்டலாம் என்ன உண்மையா சொன்னாலும் இப்படிதான் எல்லாருக்கூடயும் மறைச்சு சொல்லுவான்.
எல்லாம் உன்கிட்ட உண்மை சொல்றானாங்க. நீ என்கிட்ட அம்மா பயப்படுவாங்கன்றதுக்காண்டி அவன் போய் சொல்லுவான், அவ்வளவுதான். உதடு வீங்கி போச்சு, எனக்கு வேலைக்கு போறதா இப்படி போறதா அப்படி போறதா, நீ போம்மா நான் பாத்துக்கிறேன் நீட்டான். நீ சாயந்தரம் வந்து இருக்குது வரேன்ட்டு வந்துட்டேன் நான்.
இது அது அதை விட பெரிய அது எப்ப தெரியும், அது ஏன் தெரியுமா அசால்ட்டா எடுத்துக்கிட்டேன் அந்த பல்லு உடைஞ்சது. அதுக்கு முன்னாடி ஒரு தடவை மூக்கு இவ்வளவு தூரம் வீங்கி மூஞ்செல்லாம் வீங்கிட்டு வந்தேன். சிக்ஸ்த்து படிக்கும்போது நினைக்கிறேன். ஏமா அதனாலதான் இப்ப இந்த தடவை வந்து தைரியம் ஆயிடுச்சு எனக்கு.
ம் ம்
இது பல்லு உடைஞ்சது பெருசா காமிக்கல.
இருடா உன்னை வந்து நான் சாயந்தரம் பேசிக்கிறேன்.
இது கூட பரவாயில்ல சாரு.
நல்லா அழகா பெத்து வச்ச புள்ளைய என்ன பண்ணி வந்துருக்குறான் பாரு.
சிக்ஸ்த்து படிக்கும்போது இந்த மூக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கியேன் இப்படி இருந்துச்சு, மூஞ்சோட கண்ணெல்லாம் மூடிக்கிச்சு. பையன் தான் கூட்டு வந்து வீட்லயே விடுவான், ஏன்னா கண்ணை திறக்க முடியல.
அப்போ எவ்வளோ
அந்த பால் ஏதோ இடிச்சுன்னு சொன்னியே.
இல்லைம்மா அதுக்கப்புறம் மூஞ்செல்லாம் வீங்கி போய் எனக்கு அழ வந்துச்சு பாரு.
அதான் பின்னாடி இடிச்சு கண்ணே தெரியல, இப்படி இருந்துச்சு.
அவ்வளோதான் உயிரே போய் எனக்கு. அது என்னமோ இவனுக்கு ஒண்ணுன்னா என் உயிரே போய் தொலையுது.
அப்படியே போயிடுச்சா?
அழுவேன் நானு. இவனுக்கு வலிக்குதோ இல்லையா நான் அழுதுன்னு கிடப்பேன் உட்காந்து. சமையல் இவனுக்கு இதுதான் சொல்றது, அங்க போகாத, இவனும் கூட சேராத, அவனும் கூட சேராத. சேரது தப்பு சொல்ல, பசங்க சேர தப்பு சொல்ல, இந்த விளையாட்டு விளையாடலான்னு கூப்பிட்டு போயிடுறானுங்க. கூப்பிட்டு போனா அடி வாங்கிட்டு வந்துடுறான். இல்ல உளுந்து மொட்டை காலில் அடி வாங்கிட்டு வந்துருவா, மூஞ்சில அடி வாங்கிட்டு வருவான்.
அது என்னமோ என்ன விளையாட போனாலும் ஏதாவது ஒரு அடிபட்டுருது.
ஒரு நாளைக்கு நான் அடி இல்லாம வீட்டுக்கு வந்தது இல்லை சார். இவன் எனக்கு அழதான் ஒரு இவனால சாமி.
ம். ஓகே.
நிறைய ஜல்லிக்கட்டையிலலாம் வாங்குவாண்டி அஸ்வின். கோவம் வந்து அடிச்சிருது ஜல்லிக்கட்டில. என்ன கட்டு விளக்குமாறு விளக்குமாறுல கூட்டும் போது, விளக்குமாறு வந்து கூட்டும் போது ஒரு அடி ஞாபகம் இருக்கா?
ஜல்லிகரண்டி, தோசை கட்டை, விளக்குமாறு தொட்டதில்லை.
எப்படி எதுக்கு விளக்குமாறுல அடிச்சேன்னா சொல்லிட்டா யூரின் போயிட்டு. சின்ன வயசு எழுப்பணும்னா வேலைக்கு போனா யூரின் போயிட்டு சுடு தண்ணி காய குண்டால அந்த பெட்ஷீட்டை முக்கி வச்சுட்டு படுத்துட்டு வேற பெட்ஷீட் எடுத்து போதின்னு படுத்துட்டு இருப்பான்.
எனக்கு தெரியும், நானே
என்னடா வீடு கூட்டுறோமே காக்கா முட்டை தான் அந்த காலத்துல.
எக்ஸாக்ட் காக்கா முட்டை, காக்கா முட்டை படத்துல அவன் என்ன பண்ணுவானோ அதை தான் பண்ணுவேன்.
அப்புறம்
எழுந்து அப்படியே எல்லாத்தையும் தொடச்சி அப்படியே உருண்டை பண்ணி குண்டா ஒரு குண்டா இருக்கும், அந்த குண்டாக்குள்ள சொல்லி விட்டுருவேன்.
இவ்வளவு பேர் குண்டா தண்ணி காய வைக்கிற குண்டா சொருவிட்டு வேற பெட்ஷீட் எடுத்து போட்டு படுப்பா. இல்லை என் புடவை எடுத்து போதின்னு படுப்பா.
நைட் நைட் எழுந்து ட்ரெஸ் மாத்துறதே வேலையா இருக்கு எனக்கு.
அப்ப நான் கேட்டேன், என்ன நேற்று வேற ட்ரெஸ் தானே போட்டுருந்தேன் இது என்ன அப்படின்னு கேட்டா, இல்லம்மா இதான் போட்டுதான் நம்ப வைப்பான். சீமா வச்சு வீடை கூட்டிட்டு இருப்பேன், அந்த கதவு பின்னாடி குண்டால போட்டு அமுக்கி வச்சிருப்பான். ஒரே ஸ்மெல்லு மூத்திர நாத்தம் அடிக்கும்.
ஐது இல்ல இல்ல உண்மையிலேயே சொல்றேன், தூக்கத்துல பாத்ரூம் போறாங்கல்ல அவங்க எல்லாருக்குமே இந்த விஷயம் நடக்கும்னு நினைக்கிறேன்.
வைப்பான் பாரு ஒரு அடி. அப்பதான்
ஏன்னா எனக்கு என்ன நான் சொல்றேன், இல்லம்மா நான் சொல்றேன் பாரு, தூக்கத்துல ஒண்ணுக்கு போகும்போது அவங்களுக்கு எப்படின்னா கனவுலயே நம்ம எழுந்து போய் வெளியே தான் கரெக்டா ஒண்ணுக்கு போற மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பா எல்லாரும் குழந்தைங்கள சொல்றேன் நான். ஏதோ
வெளியே ஒண்ணுக்கு போற மாதிரி இருக்கும். திடீர்னு கண்ணை திறந்து பார்த்தா இங்க அடிச்சிட்டு இருப்போம்.
ம்.
இதுதான் நடக்கும் உண்மையிலேயே. சரி, நான் ஒவ்வொரு டைமும் தூங்கும் போதெல்லாம் அதான் யோசிப்பேன். தூங்கிட்டே இருப்பேன், எங்கேயோ எழுந்து பாத்ரூம் வருதுன்னு சொல்லி எழுந்து நடந்து போய் கரெக்டா அங்க பாத்ரூம் அடிப்பேன்.
அப்ப என்ன வயசுன்னு கேளுங்க.
கண்ணை திறந்து பார்த்தா இங்க போயிருப்பேன்.
என்ன வயசு அஸ்வின்?
அப்ப என்ன வயசுன்னு கேளுங்க.
ஒரு 15 இருக்குமா?
15 வயசுக்குலாம். ஐயோ,
அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல, அதெல்லாம் கட் பண்ணிக்கங்க. ஆனா நான் என்ன சொல்றேன், பாத்ரூம் நிப்பாட்டணும் அப்படின்னு நினைச்சா என்ன பண்ணணும்னா, வாழைப்பழ தோல் இருக்குல்ல, வாழைப்பழம் உரிச்சதுக்கு அப்புறம் உள்ள தோல் இருக்கும்ல, அதை சாப்பிடுவேன்.
தோலை சாப்பிடணும்.
அதை சாப்பிட்டு தான் நிப்பாட்டினேன். யாருக்காவது யூஸ்ஃபுல்லா வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆமா, அந்த வாழைப்பழம்லாம் சாப்பிட்டுருவான். சாப்பிட்டு அந்த தோலை வச்சு கீறிட்டு இருப்பான்.
அந்த தோலை வச்சு
ஏன்டா தோலை கீறிட்டு இருக்கிறேன்னு கேட்டா, அம்மா தாத்தா சொன்னாருமா, வாழைப்பழம் தோல் நைட்ல யூரின் போக மாட்டான் அப்படின்னு.
வாழைப்பழ தோல் சாப்பிட்டா யூரின்.
அதுல இருந்து நான் வாழைப்பழம் சாப்பிட்டேன்.
அதே மாதிரி சாப்பிட்டேன், அதிலிருந்து நிப்பாட்டிட்டேன்.
அந்த சரியா போச்சு, நின்று போச்சு. அந்த மாதிரி ஊரின் போகிறது.
உண்மை அதுதான். இதை வேணா யூஸ் பண்ணிக்கோங்க.
இதையும் யூஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இந்த வீடியோ அப்படியே முடிச்சுக்கலாம்.
இப்படி வச்சுதானா?
ஐயோ வயசாமே
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுவே ஊந்துரும்
பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம்
உங்கள் கையில்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.